அங்கே பாருங்கள், சூரிய ஒளி வந்து எவ்வளோ அழகாக அந்த மலையிலேருந்து வெளியே வருது அப்படின்னு. இது நல்ல டவுன் ஹில்லு. இதில் நம்ம சைக்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு கிலோமீட்டரில் வந்து இது டவுன் இறங்கும். இது வந்து டனலுக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஒரு ஹில்ஸ் ஏறிட்டு இருக்கோம். நல்லா மூச்சு வாங்குது. இவ்வளோ வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டம். அது எவ்வளோ ஸ்மூத்தாக இறங்கி போகுதுன்னு பாருங்க. லா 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 லா. ஓய் ஓய் ஓய், பார்த்தீங்களா மக்களே, நான் எப்படி குறுக்கால உள்ள வந்துருச்சுன்னு. ஒரு வாட்டி பசி ஆயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்றணும், தண்ணி தாக அடிக்குதுன்னா குடிச்சிடணும். அங்கே ஒரு குழந்தை பாருங்க, நம்மளை பார்த்து நம்ம கெட்டப்பை பார்த்து பயந்துருச்சு, அது இன்னும் அழுதுட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட்டு கொலை வெறியில் இருக்க சாப்பிட்றணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் வந்தது. ஹாய் டீம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே வந்து நம்ம சந்திரகோட், அதாவது ஸ்ரீநகர்லேருந்து அது ஒரு one fifty one sixty kilometre அந்த ரேஞ்சு. அதுக்கப்புறம் இப்போது டே டூ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டே டூ வந்து டே ஒன்னோட எண்டே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. என்னென்னா, நேற்று வந்து ride வந்து முடிச்சுட்டு வரும்போது தான் நான் பார்த்தேன். ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வாட்டி வந்து இங்கே ஸ்டே பண்ண இடம் தான் இது. அங்கே உள்ள பசங்க தான் வந்து எனக்கு இங்கே சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா இங்கே வந்து ரூம் அவைலபிள்ஸ் வந்து கிடையாது. பட் ஆனால் இந்த பாயிண்ட்டில் வந்தோம்னா தான் நம்ம அடுத்தடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்துச்சு. நான் வந்தும்போது காலில் அடிபட்டு ரொம்ப கஷ்டம் அது. எனக்கு பார்த்தோன்னே நான் யாரோ ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னு நினச்சா காலில் அடிபட்டு நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வர்றீங்க, உங்களுக்கு இது கூட சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ என்னை கூப்பிட வந்தவர் வந்து தாக்கூர், சுனில் தாக்கூர், Sunil Thakur.
Sunil Thakur,
और आपका नाम?
Vakil Singh Manas, Singh Manas,
Vakir Vakir Singh Manas,
Rakesh Kumar.
Rakesh Kumar. So இவங்க எல்லாரும் தான், இவங்க கூட தான் வந்து நான் இன்றைக்கி ஸ்டே பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம cycle வீட்டுக்குள்ளே அப்படியே வந்து நிற்கிது. ஸோ எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து பேக்கிங் பண்ணிவிட்டு கிளம்புற டைம். இப்போ இவங்கக்கிட்டேயே வந்து என்னென்னா, இவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ என்ன பர்பஸ் ஃபஸ்ட்டு வந்து தெரியல அந்தளவுக்கு டீப்பாலாம், ஏதோ சைக்கிளிங் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன் என்ன ஏது அப்படி எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து என்னால் சென்ஸ் பண்ண முடிஞ்சுது. அவங்களோட வே ஆஃப் அவங்க நம்மளை பார்க்குறதே வந்து வேறு மாதிரி இருக்குது. சொசைட்டிக்காக கான்ட்ரிபியூட் பண்ணும்போது அது ஒரு வேறு ஒரு ஃபீலிங். நம்ம வாழ்க்கைக்கான ஒரு அடையாளம் வந்து அங்கே இருக்குது. அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்காக நம்மளால் முடிஞ்சதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஸோ இதுக்காக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க கேஎஸ்ஆர் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன், தென் நான் ஒர்க் பண்ணுற கம்பெனி, அருண் கார்த்திக், உயிரின் சுவாசம் ஃபவுண்டேஷன், அவங்க சாப்ளிங்ஸ் கொடுக்குறது எல்லாமே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பில்லர். நமக்கு வந்து இதெல்லாம் தேவைப்படாது நம்ம ஊர் சைடில். பட் இங்கே வந்து இது இல்லாமலாம் ரொம்ப கஷ்டம். டீம் இங்கே பார்க்கலாம், இந்த மாதிரி சந்துக்குள்ளே தான் நாங்கள் வந்து cycle எடுத்துகிட்டு, ஏன்னா இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ண இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி. ஸோ ஸ்டே பண்ணுறது கூட ஓகே, இந்த மாதிரி இடத்துல இருந்து நம்ம சைக்கிளெல்லாம் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த பையன்தான் வந்து எல்லாம் சப்போர்ட்டெல்லாம் பண்ணுறான்.
ஏன்னா இது வந்து ஃபுல்லாக பார்த்தாலே தெரியுது, ஃபுல்லாக மலையான ஏரியா. இங்கேருந்து நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சான விஷயந்தான். இங்கே பாருங்கள், இப்போ இங்கேருந்து திருப்பி நாங்கள் கையில் பிடிச்சி மேலே எடுத்துகிட்டு போகணும். रुको मैं आ जाता हूँ, रुको रुको, नहीं नहीं दिक्कत पड़ेगा यार। हाँ मैं आता हूँ आगे, तुम छोड़ दो पीछे। हाँ नहीं तुम आगे सिर्फ पकड़ो बस।
आप एक मेरा फोटो बना दो अपने cycle के साथ, बनाओ फोटो बनाओ।
बना दिया। அவர் தான் இங்கே இருக்க என்னோடய ஃப்ரெண்டு. ரொம்ப நல்ல பாசிட்டிவான, நல்ல சப்போர்ட்டிவான பர்சன். काफ़ी बदल गया यार हेयर स्टाइल सब। धन्यवाद यार, धन्यवाद। हाँ बस सब बढ़िया है, अच्छा लगा। हाँ ठीक लगा। டீம் ஆக்சுவலாக நீங்கள் இப்போ பார்க்கலாம், இது வந்து டனலுக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். அதான் லைட்டு வந்து சும்மா பிளிங் பிளிங்காக அப்படியே உங்களுக்கு அடிக்கும். இது ஒரு திகிலாக தான் இருக்குது. சவுண்டெல்லாம் டபுள் ட்ரிபிளாக கேட்குது. உத்தாம்பூர், அதாவது ஜம்முவில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு டிஸ்ட்ரிக்கு. இது நல்லா டவுன் ஹில்னால அப்படியே ராக்கெட் மாதிரி போகுது. வா, இனி ஃபுல்லாக மேடு. காலையில் எந்திரிச்சு நல்ல குளிர், கொஞ்சம் டைம் எடுக்கும், உடம்பெல்லாம் வார்மப் ஆகிறதுக்கு. ஸோ அந்த இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுற ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு இதாக இருக்கும். காஷ்மீர்லேருந்து கீழே வர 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 அப்படியே அந்த மண் மலை எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுது. நம்ம வந்து ஒரு ஹில்ஸ் ஏறிட்டுருக்கோம், நல்லா மூச்சு வாங்குது. என்னென்னா நம்மளோட ப்ராக்டிஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் வந்து பண்ணிட முடியும். இருக்கலே டஃப் என்னென்னா நார்மல் ரோட்டில் cycle ஓட்டுறது கூட ஓகே, பட்டு ஹில்ஸில் வந்து ஓட்டுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நம்மளோட லங்ஸ் கெப்பாசிட்டியும் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கரெக்டாக நம்மளோட டயட்டு, எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும்போது நம்மளால் வந்து இது பண்ணிட முடியும். கடின உழைப்பும் நம்ம எடுத்த விஷயத்தில் தெளிவான பார்வை இருந்துச்சுன்னா நம்மளால் நிச்சயமாக பண்ணிட முடியும். Come on Surya, never ever give up. நல்லா ஸ்டீப் இது. டீம் இங்கே பார்க்கலாம். கழுதை. हाँ डालो, कितना केजी तक वो लेके जाएगा?
सौ के जी तक।
सौ केजी तक।
हाँ
यहाँ से कितना दूर?
वो आगे जाएंगे।
अरे बाप, कितना गधा है आपके पास?
हमारे पास छः।
छह गधा।
हाँ
अभी तो एक और एक का कहाँ का है
वो नीचे जाएगा।
वो अपने आप जाएगा।
हाँ लोड कर दिया चला जाएगा।
ஓ டீம் ஆக்சுவலாக என்னன்னா இது வந்து ரொம்ப கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக மலையான ஏரியானால இவங்க வந்து ஒன்று ஒன்றும் கஷ்டம், கீழே எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கஷ்டம். இதை வச்சு மட்டும் தான் பண்ணி ஆகணும். அங்கே பாருங்கள், அது பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகுதுன்னு நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆ டீம் அங்கே பாருங்கள், அது எவ்வளோ அப்பா இவ்வளோ வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டம். அது எவ்வளோ ஸ்மூத்தாக இறங்கி போகுதுன்னு பாருங்கள். ஓ ஹோ டீம் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். அடேப்பா, கழுதை கூட இவ்வளோ பத்து கிலோ பத்து பதினஞ்சு கிலோ வரும். அதை வச்சு அதை வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக தூக்கிட்டு போகுது. ஸோ அதோட உழைப்புக்கு முன்னாடி அப்புறம் நம்மளோட உழைப்பெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஒரு விலங்காக இருந்தாலும் கூட நம்ம அதுக்கிட்டேருந்து கற்றுக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயம் இருக்குது. இவ்வளோ வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி அதில் அது எப்படி இறங்கி போகுது. ஸோ நான் நம்ம ஊரில் பார்த்துருக்கேன், சும்மா நார்மலான ரோட்டில் அப்படி போகிறது பார்த்துருக்கேன். பட் இவ்வளோ விஷயம் இது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. அப்போது இந்த இடத்துல இருந்து நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன, கடவுள் வந்து நம்மளுக்கு எவ்வளவோ கொடுத்துருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து அதுக்கு முதல்ல நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். இருக்கிறத முதல்ல இருக்கிறது கிரேட்ஃபுல்லாக இருந்தால் தான் அடுத்த எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி தான் கடின உழைப்புக்கு முன்னாடி நம்மளாம் வந்து ஒன்றுமே இல்லை. இதுதான் வந்து ஃபுல்லாக ஏற போகிறோம். டெஃபினட்டாக நல்லா சேலஞ்ச் இருக்க போகுது. ரோடு வேறு அதுக்கு மேலே ஆ நம்மளோட ஃபுல் எனர்ஜி கொடுத்தா எஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு two hundred three hundred metre தான் இருக்கும். ஆனால் நம்ம நார்மல் ரோட்டில் பத்து பாஞ்சு கிலோமீட்டர் ஓட்டினா என்ன எனர்ஜி எடுக்குமோ அந்த எனர்ஜி வந்து இந்த ரூட் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துரும். இந்த மாதிரி ரோட்டில் ஓட்டும் போது தான் சைக்கிளுக்கும் பிரச்சனை, நமக்கும் பெரிய பிரச்சனை. ஆ லாரியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறணும். ஏன்னா இது அவ்வளோ பெரிய மெட்டு, ஃபுல்லாக தண்ணி, இவ்வளோ டேமேஜு. நீங்கள் பார்த்தா தெரியும். இது ரோடு, இந்த ரோட்லேருந்து லைட்டாக திரும்பிச்சுன்னா இது ஃபுல்லாக கீழே தான். ஸோ ரொம்ப பார்த்து பதனமாக தான் நம்ம போகணும். இந்த மாதிரி இடத்துல அவசரப்படக்கூடாமல் பண்ணணும். அங்கே பாருங்கள், சூரிய ஒளி வந்து எவ்வளோ அழகாக அந்த மலையிலேருந்து வெளியே வருது அப்படின்னு. அது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே போயிட்டுருக்கோம்? உத்தாம்பூர். இது வந்து கொஞ்சம் டவுன் ஹில். அதாவது நம்ம அங்கே ஒரு பெரிய மலை ஏறி இறங்கணும். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. லா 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 லா. ஆய் ஆக்சுவலாக மேட்டில் ஓட்டும் போது கூட நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை, cycle வந்து நம்ம கண்ட்ரோல் இருக்கும். இறக்கத்தில் இறங்கும்போது தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஓட்டணும். ஆஹாஹா, போய் சாப்பிட்டு தான் இப்போ மற்ற வேலையே நமக்கு.
அவன் நல்லா பசி, ஆல்மோஸ்ட் டென் ஆக போகுது. ஸோ நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். என்னென்னா சைக்கிளிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி பசி ஆயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்றணும், தண்ணி தாக அடிக்குதுன்னா குடிச்சிடணும். அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்குள்ள வந்து நிறைய ஃப்ரஸ்ட்ரேட்டட் வர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, நான் முடிஞ்ச வரைக்கும் இங்கே ஸ்கூல்ஸ் வந்து பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஜம்முவில் எப்படின்னு தெரில, பட் ஸ்ரீநகர்ல எல்லாம் லீவ் தான். பட் ஜம்முவில் பார்த்து எதாவது இருந்துச்சுன்னா ஸ்கூல்ஸ்லேயே வந்து விசிட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்க கூட இன்ட்ராக்ஷன் ஆகும்போது, குழந்தைங்களா ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது இன்ட்ராக்ஸ் ஆ இன்ட்ராக்ஷன் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்மளால் முடிஞ்சது, நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதோ அந்த கொண்டு போனோமே அப்படின்னு. ஸோ அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு, சஸ்டைனபிள்னா என்ன, நமக்கு வந்து எதுக்காக அது தேவைப்படுது, அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்மளோட வளங்கள் எல்லாமே வந்து நம்ம நம்மளோட வளர்ச்சிக்கு தேவையானது மட்டும்தான் எடுக்கணுமே தவிர நான் வளரணுங்கிறதுக்கோசரம் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சுரண்டி வந்து நம்ம பண்ணிடக்கூடாது. இப்போ இங்கிருந்து நம்ம டெய்லி ஒரு ரொட்டீன்லேயே வந்து நம்ம உள்ளே போய் இருக்கனால நமக்கு அடுத்தது என்ன அஞ்சு அஞ்சு வருஷத்துல என்ன நடக்க போகுது, பத்து வருஷத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற தாட் நமக்கு இல்லை. பட் ஆனால் அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் நமக்குள்ளே இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்காக இந்த உலகத்தை விட்டுட்டு போகணும் நல்லபடியில் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஸோ அது முன்னாடி இந்த உழைப்பெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை.
இங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீப்பாக அந்த கீழே வந்து ரிவர். இங்கே மழை இல்லாதனால தண்ணி வந்து சுத்தமாக இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வீடு. சூரிய ஒளி அடிக்கும் போது அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஒரு பார்க்கறக்கே வந்து வியூ சூப்பராக இருக்குது. இது நல்ல டவுன் ஹில்லு. இதில் நம்ம சைக்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு கிலோமீட்டரில் வந்து இது டவுன் இறங்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இது இறக்கும். ஒரு பெரிய மெட்டு ஏறினோம், அதுக்கப்புறம் ஒரு இறக்கும். கதை போமா கதை போமா. ஓய் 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 ஓய், பார்த்தீங்களா மக்களே, நான் எப்படி குறுக்கால உள்ள வந்துருச்சுன்னு நீங்கள் பார்க்கலாம். மலையே பாதி காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மரம் இல்லைன்னா கூட அந்த மரத்தை நம்மளால் வச்சு பாதுகாத்துற முடியும். ஆனால் மழை போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், பாதி மலை வந்து அப்படியே காணும். இதை வந்து நம்மளால் என்னதான் நம்ம டெவலப் பண்ணி இதெல்லாம் பண்ணோம்னாலும் நம்மளால் இதனால எல்லாம் இதை ரீகன்ஸ்ட்ரக்ட் வந்து பண்ணவே முடியாது. அங்கே பாருங்கள், இதனால தான் வந்து மண் சரிவெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. நீங்கள் அங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து ஒரு லேயரே இல்லை. அடுத்த லேயரில் வந்து கல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது மழை அது இதுன்னு பெஞ்சுன்னா இது டேரெக்டாக வந்து ரோட்டுக்கு தான் வரும். ரொம்ப டேஞ்சரான ஒரு ரூட் இது. பாருங்க, இது வந்து நல்லா மலை அடிவாரம்னு வச்சுக்கோங்களேன். இது ஹைவே, இதுலேருந்து மலை அடிவாரம். அவங்க வந்து இந்த ஆட்டு மாட்டு கொடுக்குற மேவெல்லாம் வந்து ஃபுல்லாக பைண்ட் பண்ணி வந்து இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போமா கீழே எப்படி இருக்குன்னு. <laughs> பாருங்களேன், ஃபுல்லாக கொஞ்சம் பார்த்து அப்படியே மெதுவாக தான் நடக்கணும். அங்கே போய் தண்ணி கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இங்கே இருக்கிற மாடு பாருங்கள். ம் थोड़ा पीने का पानी मिलेगा? ஹாய், என்ன பார்க்குறீங்க? ஆஹா, நம்மளை பார்த்தோன்னா அந்த குழந்தை அழகு இருக்க ஆரம்பிச்சிச்சு. Okay okay okay. ஹா டீம், ஆக்சுவலாக பார்க்கலாம். இது வந்து என்னென்னா ஒரு நல்லா மலை, மலையோட சென்டரில் அந்த மீ கீழே வந்து அவங்க வீடு, அது கீழே வந்து ஆறு போயிட்டுருக்கீங்க. இதெல்லாமே ஆடு மாடுகளுக்கு எல்லாமே வந்து சேமித்து வச்சுருக்காங்க. சரி, இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு சும்மா பார்க்கறதுக்காக வந்தோம். அங்கே ஒரு குழந்தை பாருங்க, நம்மளை பார்த்து நம்ம கெட்டப்பை பார்த்து பயந்துருச்சு. அது இன்னும் அழுதுகிட்டே இருக்கு. ஓகே ஓகே ஓகே, मैं निकल जाऊंगा.
डर गया मेरे को देख के। ठीक है ठीक है, बाय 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 बाय, चलो बाय।
नहीं बचे या थोड़ा खड़े।
ठीक है, बाय <laughs> बाय। अरे <laughs> चलो आंटी, मिलते, धन्यवाद। हाँ ஹாய் டீம், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஹனுமான்ஜியோட கோயில். நல்லா ஃபுல்லாக மேடு தோணுச்சு. கொஞ்ச நேரம் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தோடனே அவங்க வந்து கூப்பிட்டு அங்கே எதுக்கு போகிறீங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலோட சாமி உள்ளே இருக்குது, இங்கே வந்து பாருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நல்லா டயர்ட்ஸ். நீங்கள் பார்க்கலாம், இது வந்து பன்னீரில் ஏதோ பண்ணியிருக்காங்க. இது வந்து மிக்ஸ் சப்ஜி. இது வந்து அந்த அது பேர் என்ன, காலிஃப்ளவர். இது இது பன்னீர். இது வந்து ரித்தா. இப்போ நம்மளுக்கு ரொட்டி வேறு நல்லா ரெடி ஆயிருக்கு. இப்போ வந்து ஒரு புடி பிடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸ். ஆக்சுவலாக நல்ல கொலப்பசி, அந்த கொலப்பசியோட வந்து ஒரு கட்டு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் சப்ஜி இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து உட்காந்து ஒரு புடி பிடிக்கணும். ஸோ இப்போ இருக்க மூடில் வந்து பார்த்தா ஃபோனை வச்சுட்டு எனக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி சொல்கிறது, வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு சாப்பிட்ற மூடில் இல்லை. ஃபஸ்ட்டு கொலை வெறியில் இருக்க சாப்பிட்றணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் வந்தது.
ஒருத்தவங்களோட கார் வந்து ஏதோ மாட்டிருச்சு போல். நம்ம வந்து இங்கே போயிட்டுருக்கோம். அப்போ முடிஞ்சதோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். சப்போர்ட் செய்ய சப்போர்ட் செய்ய. அவர் பாவம் நீங்கள் சொன்னதுக்கே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கீழே அவர் இறக்கம் வருது, அதில் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.